நிறைய என்னை நம்பக்கூடிய நிறைய விஷயங்களை உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் இருக்கக்கூடிய வலிகள், இதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், இதை எல்லாமே பார்த்து வளரும்பொழுது
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
கலைஞர் அவர்கள் அப்படின்னு சொன்னா உங்க ஞாபகங்கள்ல வருபவர் ஒரு ஒரு பாசமிகு தந்தையா இல்ல கண்டிப்பான ஆசானா?
யார்கிட்ட எப்படி சொன்னால் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாரு.
டூ தௌசண்ட் செவன்ல நீங்க வந்து பாலிடிக்ஸ் என்டர் ஆன போது கலைஞர் அவர்கள் உங்களுக்கு என்ன அட்வைஸ் சொன்னார்?
அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு வர்றதுக்கு விருப்பமே இல்லை. இயக்கத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ரெண்டு தலைவர்கள் இருப்பாங்க, சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும் அவங்களுக்கு. அந்த நேரத்தில் வந்து அவங்கள எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்க, எது வந்து கட்சிக்கும் எதிர்காலத்திற்கும் சரியாக இருக்கும், எது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு தேர்தலில் ஜெயிச்சா நீங்கள் தலையில் தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க, அடுத்த தேர்தல் இல்லை என்றால் சில பேர் தான் உங்களை மதிப்பாங்க.
கலைஞர் அவர்களுடைய கலை வாரிசாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
நிச்சயமா
மரபுகள் இல்லாத புதுக்கவிதையா நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு.
அதை வந்து காம்ப்ளிமெண்டாக சொல்லலை. ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணக்கூடிய அவருடைய அந்த அறிவு, அந்த கூர்மை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது. எதையுமே ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல தனக்கு வேண்டியவர்கள், குடும்பத்தில் இருக்கவங்கிறதுக்காக விட்டு கொடுத்து நீங்கள் வந்து அரைகுறையாக ஒரு வேலை செஞ்சால் அதை ஏற்றுக்கக்கூடிய மற்றவங்களை விட இன்னும் உங்ககிட்ட கண்டிப்பாக இப்போ மேடையில் பேசும்பொழுது கூட ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட வந்து இன்னும் கா அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. அவரோட நான் மட்டும் இல்லை, அவரோட ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பல பேருக்கு அது ஒரு பெரிய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. அது
கலைஞர் அவர்கள் வந்து அரசியல்ல எவ்வளவு பிஸியா இருந்தாலும் எழுத்தையும் வந்து விட்டுடல. அவருடைய நேர மேலாண்மை நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? எப்படி வந்து அவர் வந்து தன்னுடைய எழுத்து பணிகளுக்கும் பத்திரிகை பணிகளுக்கும் அரசியல் பணிகளுக்கும் எப்படி வந்து நேரத்தை வந்து அவர் வந்து மேனேஜ் பண்ணாரு அப்படின்னு அதை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
காலையில் ஒரு ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எழுந்துருவாங்க. எழுந்துட்டு படிக்கிறது, பத்திரிகைகள் படிக்கிறது, இதையெல்லாம் அந்த ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அப்புறம் அந்த படித்த பத்திரிகைகளில் வந்து வந்திருக்கக்கூடிய செய்திகள் மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு படிச்சுட்டு ஒரு ஆறு ஆறரை மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அதுக்கு பிறகு முரசொலிக்கு கடிதம் எழுதுவதற்கு உட்காந்து அந்த கடிதத்தை எழுதி முடித்து விட்டு, இல்லைனா ஏதாவது அறிக்கை எழுதணுமோ எதுவாக இருந்தாலும் அதை செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் குளித்து முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு இதற்கு இடையிலேயே வந்து ஒரு வாக்கிங் போய்ட்டும் வந்துடுவாங்க அறிவாலயத்தில். அங்கேயே போகும்பொழுதும் கூட வ நடக்கக்கூடியவர்களிடம் அரசியல், சமூகம் பற்றி இல்லைன்னா செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி விவாதித்து கொண்டே நடைப்பயிற்சி முடிந்துவிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு குளித்து எல்லாம் ரெடி ஆகிட்டு சந்திக்க வேண்டியவர்கள் யாராவது நேரம் கேட்டிருந்தாங்கன்னா இல்லை கட்சிக்காரங்க அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு அப்புறம் அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கே கோப்புகள், சட்டமன்றத்தில் செய்ய வேண்டிய பணிகள் இதையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு எப்பயுமே வந்து கட்சிக்காரர்களோடு தான் வந்து இருப்பாங்க. ஸோ இல்லைன்னா ஆட்சி பொறுப்பில் இல்லைன்னா அறிவாலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு மா ஒரு மணி நேரம் தூங்கிட்டு அந்த நேரத்தில் கூட நாங்கள் என் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அதுக்கப்புறம் மறுபடியும் ரெடி ஆகி அறிவாலயத்துக்கு போயிட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு மாலை யார் யாரை சந்திக்கணுமோ அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு திரும்பி வந்து கட்சியில் இருக்க முக்கியஸ்தர்களோடு தான் வீட்டுக்கு வருவாங்க. வந்து கொஞ்ச நேரம் அவங்களோட பேசிட்டு தொலைக்காட்சி பார்ப்பதாக இருக்கட்டும், விவாதங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படிக்கணுன்னா படிப்பாங்க, இல்லாட்டி பொதுவாக படிச்சுட்டு தான் தூங்குவாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரு
ஒரு மனிதர் இப்படி ஒரு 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 ஃபுல்லஸ்ட் லைஃப் வாழ்ந்திருக்க முடியுமா? இப்படி ஒரு நேரம் மேலாண்மை நீங்க சொன்னதை அவர் வந்து தினசரி பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அதை கேட்கும் போதே பிரமிப்பா இருக்கு. ஸோ இப்படி ஒரு ஷெட்யூலுக்கு நடுவுல அவரால் ஒரு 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 தந்தையா, ஒரு குடும்பத் தலைவரா அவருடைய பணிகளை வந்து செய்யறதுக்கு நேரம் கிடைச்சதா? அதை எப்படி அவர் பண்ணார்? ஏன்னா கலைஞர் அவர்கள் அப்படின்னு சொன்னா உங்க உங்க எண்ணங்கள்ல உங்க ஞாபகங்கள்ல வருபவர் ஒரு ஒரு பாசமிகு தந்தையா இல்ல கண்டிப்பான ஆசானா? அவர் எப்படி ஒரு ஒரு தந்தையாக அந்த தந்தை மகள் உறவுக்கு நேரம் இருந்ததா?
இல்லை. கட்சி என்று வரும்பொழுது வந்து கண்டிப்பான ஒரு ஆசானாக தான் எப்பயுமே இருந்திருக்காரு. எதையும் வந்து தனக்கு வேண்டியவர்கள் குடும்பத்தில் இருக்கவங்கிறதுக்காக விட்டு கொடுத்து நீங்கள் வந்து அரைகுறையாக ஒரு வேலை செஞ்சால் அதை ஏற்றுக்கக்கூடிய மற்றவங்களை விட இன்னும் உங்ககிட்ட கண்டிப்பாக இப்போ மேடையில் பேசும்பொழுது கூட ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட வந்து இன்னும் கா அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி
அது ஒரு அது ஒரு மோதிர விரல் குட்டு தான்.
அது அதுவும் நாங்கள் என்கிட்ட வந்து இன்னும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன தப்பாக இருந்தாலும் எப்படி போச்சு அப்படின்வாங்க.
அந்த அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா மேடம்? நீங்க ஏதாவது ஒரு ஒரு தவறு பண்ணி அவர் கண்டிச்சு அதை நீங்க திருத்திக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை நம் இல்லை நான் வந்து அதிகமாக இந்த அரசியல் மேடைகளில் இந்த இந்த ப்ரோட்டோகால்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நான் பேசி எனக்கு பழக்கம் இல்லை. நான் பேசி இருக்கக்கூடிய இலக்கிய கூட்டங்களில் மேடையில் எழுந்து அனைவருக்கும் இல வணக்கம்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்போம். அதனால் அந்த எந்த ப்ரோட்டோகால்குள்ளேயும் நம்ம கிடையாது. ஸோ அதுதான் எனக்கு முதல்ல வந்து அரசியலுக்கு வந்தவுடன் அந்த மேடைகள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுதான் யாரை முதல்ல சொல்கிறது எப்படி அப்படின்னு ஒரு முறை ஆ இருக்கும்.
இதுல ஒரு ஒரு ஹைரார்கி ஃபாலோ பண்ணணும். ஆமா,
அதுங்கிறது வந்து ரொம்ப சிரமமான ஒன்றாக இருந்தது.
ஒவ்வொருத்தரும் எப்படி சொல்கிறது, இது இது எல்லாமே வந்து. ஸோ ஒரு முறை ஒரு மேடையில் வந்து நான் கீழே இருந்து அது போட்டிருந்த ஆர்டரை அப்படியே படிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அப்போ மேடையிலேயே சொன்னாங்க வந்து, இது புது கவிதை எழுதுவது போல் வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஒரு புது இதில் வந்து பேர்களை அழைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, மரபுகள் இல்லாத புது கவிதையா நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு.
அதை வந்து காம்ப்ளிமெண்ட்டாக சொல்லலை, பட் அந்த சின்ன சின்ன இது வந்து கூட கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னால் அதை செஞ்சிட்டிங்களா, இதெல்லாம் செக் பண்ணியா அப்படிங்கிறதெல்லாம் அவரோட ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸ் தான். அவரோட நான் மட்டும் இல்லை, அவரோட ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பல பேருக்கு அது ஒரு பெரிய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு அது.
கண்டிப்பா. ஏன்னா அவரை மாதிரி ஒரு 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 அரசியல் ராஜதந்திரியை வந்து யாரும் பார்த்ததே இல்லை அப்படின்னு மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க கூட, அது அது எதிர்கட்சியா இருந்தாலும் சரி எதிரி கட்சியா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து மெச்சக்கூடிய ஒரு நபராக.
இல்லை, his அட்டென்ஷன் டு டீட்டெயில்ஸ், ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணக்கூடிய அவருடைய அந்த அறிவு, அந்த கூர்மை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது. எதையுமே ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப.
சிச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்றதை நீங்க நிறைய பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்க. அதுல பல விஷயங்களை சொல்ல முடியாது, சில விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு இருக்குமா? அவருடைய ராஜதந்திரத்தை, அவரோட அரசியல்ல நிறைய கிரைசிஸ் வரும், அவர் எப்படி மேனேஜ் பண்றாரு அதை அப்படிங்கிறத பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்களா? அதுல வியந்த விஷயம் ஏதாவது இருக்கா?
இல்லை, சில நேரங்களில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டு க இயக்கத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ரெண்டு தலைவர்கள் இருப்பாங்க. சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும் அவங்களுக்கு. அந்த நேரத்தில் வந்து அவங்கள எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்க, எது வந்து கட்சிக்கும் எதிர்காலத்திற்கும் சரியாக இருக்கும், எது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து கரெக்டாக இருக்கும், ரெண்டையும் வந்து ஒரு ஒரு புரிந்து கொண்டு யார்கிட்ட எப்படி சொன்னால் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பார். இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு மொழி இருக்குது இல்லையா, அதை வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்தி சொல்லுவாங்க.
நீங்க டூ தௌசண்ட் செவன்ல நீங்க வந்து பாலிடிக்ஸ் என்டர் ஆன போது, ஃபுல் டைம் பாலிடிக்ஸ் என்டர் ஆன போது கலைஞர் அவர்கள் உங்களுக்கு என்ன அட்வைஸ் சொன்னார்?
அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு வர்றதுக்கு விருப்பமே இல்லை. நான் ரொம்ப யோசித்து எனக்கு இஷ்டம் இல்லைன்றதை பல முறை அவர்கிட்ட சொன்ன பொழுது, இல்லை உன் உன்னால் நிறைய என்னை நம்பக்கூடிய நிறைய விஷயங்களை உன்னால் பண்ண முடியும், அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நான் ரொம்ப முக்கியமான விஷயமா நினைக்கிறேன்.
என்ன காரணம்? ஏன் ஏன் அப்போ அரசியலுக்கு வர நீங்க விரும்பாம இருந்தீங்க?
இல்லை, என்னுடைய ப்ரைவசி போயிடுங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். அதோடு இல்லாமல் வந்து இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ புதுசாக வந்து இந்த பதவி இது அப்படிங்கிறத வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஒரு அழகான விஷயமா இருக்கலாம். பட் இதில் இருக்கக்கூடிய வலிகள், இதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், இது எல்லாமே பார்த்து வளரும்பொழுது இது ஒன்றும் பெரிய விஷயம். ஐ மீன் பர்சனலாக ஒரு பெரிய விஷயம் இல்லை. டெஃபினட்டாக வந்து ஒரு அரசியலில் இருக்கிறதோ இல்லைன்னா ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறதுங்கிறது வந்து பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒன்று. ஆனால் தனிப்பட்ட முறையில் it's it's not an endless power or anything. மக்கள் நினச்சிக்கிற மாதிரி ஒரு தேர்தலில் ஜெயிச்சா நீங்கள் தலையில் தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க, அடுத்த தேர்தல் இல்லை என்றால் சில பேர் தான் உங்களை மதிப்பாங்க.
நிச்சயமா வெற்றி தோல்விகளை விட பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா?
டெஃபினட்டாக. ஸோ எனக்கு இவ்வளோ விஷயத்தை விட்டுட்டு இதுக்கு போகணுமான்னு ஒரு பெரிய தயக்கம் இருந்தது.
அப்ப நீங்க ஒரு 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 கலைஞர் அவர்களுடைய கலை வாரிசாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
நிச்சயமாக.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.